குற்றம் கண்டுபிடிக்கலாமா? கோயிலுக்கு வர்றது எதுக்கு? சமாதானத்துக்காக வர்றோம், சந்தோஷமா இருப்பதுக்காக வர்றோம். அடுத்தவளை பற்றியோ அவனை பற்றியோ சொல்றதுக்கு உரிமை இருக்குதா? அடுத்தவளை பற்றி சொல்றதுக்கு நமக்கு வாய் திறக்கக்கூடாது. பிறரை அவமதிக்கிறவன் டேஸ் சொல்லுவாங்க. பிறரை அவமதிக்கிறவன் டேஸ். வசந்த கரெக்டாக சொல்லணும். சொன்ன ஒரு பரிசு கண்டிப்பாக கொடுக்கப்படும். இல்லை, பாவம் செய்கிறான். நீதிமொழி சொல்லுது, பிறரை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான். இந்த ஆலய ஆராதனைக்கு வரும்போது அடுத்தவர்களை பற்றி அவமரியாதையாக பேசினால் நான் என்ன செய்கிறேன்? ஆலயத்தில் வந்து பாவம் செய்கிறேன். இதை காட்டில் எங்க உட்கார்ந்து போயிடலாம். கோயிலுக்கு வராமல் இருப்பவர்கள் பாக்கியவான்கள். கோயிலுக்கு வந்து பாவம் செய்வதை காட்டிலும் கோயிலுக்கு வராமல் இருப்பது நல்லது தானே. அடுத்தவங்களை பார்க்கல, குறை சொல்லலை, பாவம் செய்யலை. எதுக்கு கோயிலுக்கு வந்து பாவம் செய்ய வேண்டும்? இந்த மக்கள் பரிசேய கூட்டம் பாவம் செய்வதற்காகவே உள்ளே உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. இயேசு அவனை எழுப்பி விட்டு சொல்றாரு, நன்மை செய்வதோ தீமை செய்வதோ நியாயம். ஒருத்தரும் பேசல. இயேசுவாமி நன்மையை செய்தார். அவனுடைய கையை சுகமாக்கினார். அந்த மாற்றுத்திறனாளியை சுகமாக்கினார். வேதம் சொல்றது, அவர்கள் வெளியே போய் இயேசுவை கொலை செய்வதற்காக ஏரோதியர்களோடு என்ன வகை தேடினார்கள். ஏரோதியர்கள் என்றால் ஏரோதுவை சார்ந்தவர்கள். கொலை செய்வதற்காக கோயிலுக்குள்ளே திட்டம் போடுற கூட்டம் ஒன்று இருக்குது. கொலை செய்வதற்கு கோயிலுக்குள்ளே திட்டம் போடுற கூட்டம். வேதம் சொல்லுது, அப்பா நன்மை செய்வது என்பது அடுத்தவனுக்கு கையை சுகமாக்குவது, தீமை செய்வது என்பது என்னை கொலை செய்வது. எது நியாயம்? கேள்வி புரிகிறதா? இயேசுவின் கேள்வி புரிகிறதா? நன்மை செய்வது என்பது அவனுக்கு கையை சுகமாக்குவது, தீமை செய்வது என்னை கொலை செய்வது, எது நியாயம்? இதுக்கு கூட பேச முடியலையா என்று சொல்லி இயேசு கோபப்பட்டார். ஆனால் மாற்றுத்திறனாளியை ஆண்டவர் சுகமாக்கினார் ஓய்வு நாளிலே. எதற்காக தெரியுமா? ஓய்வு நாள் என்பது நன்மை செய்வதற்காகவே ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை திரும்ப திரும்ப ஓய்வு நாளிலே செய்தார். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நன்மை செய்வனாகவே இருக்க வேண்டும்.